அன்பு YouTube நேயர்களுக்கு ஜோ ஸ்டான்லி என் பணிவான வணக்கம். காலையில் படுக்கையிலிருந்து தூங்கி எழும்போது பிரார்த்தனை செய்கிறோம். நாள் முழுவதும் இறைவனிடம் நாம் வேண்டிக் கொண்ட ஜெபத்தின்படி பாதுகாப்பாக வழிநடத்தப்படுகிறோம். இரவில் படுக்கையில் தூங்கும் முன்பாகவும் தூக்கத்தில் நம்மை மறந்து நாம் உறங்கும்போது எந்த விதமான பிசாசின் துர்க்கிரியைகளின் விக்னமும் நம்மை நெருங்கிடாதபடி இறைவனின் தூதர்களின் பாதுகாப்பு நமக்கு தந்து பத்திரமாக உறங்கி எழும்படி இறைவனிடம் ஜெபித்து உறங்குகிறோம். நாம் ஜெபிக்கிற ஜெபத்தின்படி இறைவனால் இரவும் பகலும் தீமைகளும் விக்னங்களும் நிறைந்திருக்கும் நம் அன்றாட வாழ்க்கையில் இறைவனின் கடாட்சத்தால் பாதுகாப்பாக வாழ்கிறோம். ஆழ்ந்த உறக்கத்தில் நம்மை சுற்றி இரவில் என்ன நடக்கிறது என்று நமக்கு தெரியாது. சைத்தானின் நாசகார ஆவி கொண்ட ஒரு குடிகாரன் ஒருவன் மது போதையில் மருத்துவக் கல்லூரி கட்டிடத்தின் பல படிகள் ஏறி 4ஆம் மாடியில் உறங்கிக் கொண்டிருக்கும் சீனியர் மருத்துவம் படிக்கும் மாணவியை மிருக வெறியுடன் படுக்கையிலிருந்து தூக்கி போட்டு அடித்து உதைத்து குத்தி குதறி கொலைவெறி தாக்குதல் நடத்தி அப்பாவி மாணவியின் கற்பை சூறையாடி கொலை செய்து கொன்றுவிட்டு தப்பி சென்று விடுகிறான். எவ்வளவு பாதுகாப்பான கல்லூரி அறை என்றாலும் பிசாசின் அழிவிற்கான விக்கினம் இந்த இந்திய நாட்டின் அருமை புதல்வியை சூறையாடி அழித்து விட்டது. நமக்காக நாம் செய்யும் பிரார்த்தனைகளும் நமக்காக மற்றார் செய்யும் பிரார்த்தனைகளும் இறைவன் நமக்கு உறுதுணையாக இருந்து எப்பேற்பட்ட அழிவிற்கு ஏதுவான விக்னமும் நம்மை நெருங்காமல் பாதுகாக்கும் தூதர்களின் பாதுகாப்பை நமக்கு கர்த்தர் அருளுகிறார். அதிகார பலத்தின் பாதுகாப்பு அமைப்புகள் எதுவும் ஒருவரை நெருங்கும் விக்னத்தினின்று பாதுகாக்க முடியாது. நம் ஜெபங்களின் பலனாக இறைவன் நமக்கு அருளும் தெய்வீக பாதுகாப்பால் மட்டுமே நம்மை நாம் பாதுகாத்திட முடியும். நாம் உறங்கினாலும் விழித்திருந்தாலும் நம் முன்புறமும் நம் பின்புறமும் நம்மை சுற்றிலும் நாம் வணங்கும் தெய்வம் நமக்கு பிசாசின் அழிவிற்கு எதுவான விக்னங்களிலிருந்து சிறந்த பாதுகாப்பு தருகிறார். இரவும் பகலும் நம் அலுவல்களினூடே நாம் ஜெபத்தை மறக்காமல் இறைவனிடம் பிரார்த்திப்போம். இவ்வுலகில் எவ்வித பிசாசின் அழிவிற்கேதுவான விக்னமும் நம்மை அணுகாமல் கர்த்தர் நம்மை தம் பரிசுத்த செட்டைகளின் அரவணைப்புக்குள் பாதுகாப்பார். நமக்காக இன்று இப்போது ஒலிக்க இருக்கும் இப்பாடலை இயற்றியவர் தரங்கம்பாடியை சார்ந்த எஸ். சாமுவேல் ஐயர். இவர் 83 ஆண்டுகளுக்கு முன் தரங்கம்பாடியில் வாழ்ந்திருக்கிறார். 1927ஆம் ஆண்டு சென்னையில் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கிறார். கர்நாடக சங்கீதத்தில் தாய் ராகங்களான 72 மேளகர்த்தா ராகங்களில் 28ஆம் மேளகர்த்தா ராகமான ஹரிகாம்போஜியின் ஜன்யமான காமாஸ் ஜன்ய ராகத்தில் நாம் கேட்க இருக்கும் ஜெபம் மறவாதே நேசனே என்ற இப்பாடலுக்கு சாமுவேல் அவர்கள் இயற்றிய இப்பாடலுக்கு அவரே மெட்டமைத்துள்ளார். இந்த ராகத்தில் உருவான இப்பாடலை நாம் காலை, மாலை, இரவு, நடு இரவு என எந்நேரத்திலும் கேட்டு மகிழலாம். கமாஸ் ராக பாடலை கேட்பவர்கள் உள்ளத்தில் தெய்வீக உணர்வையும் மனதை வசீகரிக்கும் மயக்கும் ராக மாளிகை மெட்டமைப்பு கொண்ட பாடலாக இப்பாடலை இந்த ராகத்தில் நாம் கேட்க முடியும். இதோ நம் பாடல் ஒலிக்கிறது. ஜெபம் மறவாதே நேசனே, ஜெபம் மறவாதே நேசனே, எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே, எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே. ஜெபம் பரமனுடன் பேச்சு தேவையெல்லாம் அத்தாலாச்சு, ஜெபம் பரமனுடன் பேச்சு தேவையெல்லாம் அத்தாலாச்சு. தப விசுவாசி மூச்சு தகாதெல்லாம் அத்தால் போச்சு, ஜெபம் மறவாதே நேசனே, எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே. அம்பரன் கற்பனை நோக்கு அவரதருமை வாக்கு, அம்பரன் கற்பனை நோக்கு அவரதருமை வாக்கு. நம்பி சந்தேகத்தை போக்கு நலம் வர தீமை நீக்கு, ஜெபம் மறவாதே நேசனே, எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே. பேயை ஜெபத்தோடு வென்ற பிரிய நாமமும் கொண்ட, பேயை ஜெபத்தோடு வென்ற பிரிய நாமமும் கொண்ட, நெயமாய் சுதந்தனை தந்த நின்மலனுக்கே உகந்த, ஜெபம் மறவாதே நேசனே, எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே.
தேவ அரசாட்சிக்காக ஜெபி உந்தன் கூரை போக. தேவ அரசாட்சிக்காக ஜெபி உந்தன் கூரை போக. ஆவலுடன் பிறர்க்காக அன்புடன் ஜெபிப்பாயாக. ஜெபம் மறவாதே நேசனே. எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே. எக்காலமும் நீ ஜெபம் மறவாதே நேசனே.